எல்லாமே நல்லா இருக்கும், எல்லாருக்கும் பிடிக்கும். The Chennai Silks தரமான ஆடி, பெருமை மிகு ஆடி.
நிதியமைச்சர் nirmala sitharaman 2024-25 இந்த நிதியாண்டுக்கான பட்ஜெட்டை ஜூலை 23-ஆம் தேதி மக்களவையில தாக்கல் செய்ய இருக்காங்க. 2024-ஆம் ஆண்டு பொதுத் தேர்தலுக்கு அப்புறமா கூட்டணி ஆட்சி அமைத்த மோடி அரசுடைய முதல் முழு பட்ஜெட் இது. இதற்கிடையில தான் எதிர்பார்ப்புகளும் கோரிக்கைகளும் பல்வேறு துறைகள்ல இருந்தும் குவிஞ்சுகிட்டு இருக்கு. இதுல நிதித்துறையை சேர்ந்த நிபுணர்கள் என்ன சொல்லியிருக்காங்க, அவங்க வைக்கக்கூடிய கோரிக்கைகள் என்ன, இந்த பதிவுல பார்க்கலாம். முதலில் வருமான வரி சட்டம் 80C பிரிவின் கீழ் வீடு வாங்குவதற்காக செலுத்தும் வீட்டு கடனுக்கான தொகைக்கு கிடைக்கக்கூடிய வரிச்சலுகை தற்போது 1.5 லட்சமாக உள்ளது. இதை 2.5 லட்சமாக உயர்த்த வேண்டும். இந்த வரிச்சலுகையின் அளவு 2.5 லட்சமாக உயர்ந்தால் வீட்டுக்கடன் வாங்குபவர்களுக்கு இன்னும் அதிகமான வரிச்சலுகை கிடைக்கும். இதன் மூலமா வீட்டுக்கடன் வாங்குவது இன்னும் மலிவாகும். அதே நேரத்துல வீடு வாங்க விரும்புபவர்களும் அதிகரிப்பாங்க. இதன் காரணமா ரியல் எஸ்டேட் நல்ல வளர்ச்சி அடையும். அடுத்ததா தங்கத்தின் மீதான இறக்குமதி வரியை 15% முதல் 10% வரை குறைக்கப்படும் அப்படின்னுட்டும், வெள்ளி இறக்குமதி வரி CEPAவின் கீழ் தங்கத்திற்கு இணையாக இருக்க வேண்டும்னு எதிர்பார்க்கப்படுது. இந்தியாவில் இருக்கக்கூடிய சில தங்க சுரங்கங்கள் சுத்திகரிக்கப்படாத தங்கத்தை இறக்குமதி செய்யறாங்க. இவை பூஜ்ய வரியின் கீழ் குறைவான வளர்ச்சியை கொண்ட நாடுகளிலிருந்து பெறப்படுது. இவற்றை நிறுத்துவது ஒரு சமமான களத்தை வணிகர்களிடையே அமைக்கும்னு எதிர்பார்க்கப்படுது. CEPA ஒப்பந்தத்தின் கீழ் இந்தியா மற்றும் CEPA நாட்டிலிருந்து தங்கத்தை இறக்குமதி செய்யும் போது குறைந்த இறக்குமதி வரி செலுத்த வேண்டியிருக்கும். இதன் மூலமா தங்கத்தின் விலை குறைந்து நுகர்வோருக்கு பயன் கிடைக்கும். அடுத்ததான் இன்சூரன்ஸ் துறையினர் GST வரியை குறைக்க வேண்டும் அப்படின்னுட்டு கோரிக்கை வச்சிருக்காங்க. ஒவ்வொரு முறை மாதிரியே காப்பீட்டுத்துறை அரசிடமும் நிதி அமைச்சகத்திடமும் சில எதிர்பார்ப்புகளை வைத்துள்ளது. இந்த துறைகளுக்கான முதன்மையான கோரிக்கை காப்பீட்டு பிரீமியத்துக்கான GST வரியை குறைக்கிறது. தற்போது காப்பீட்டு பிரீமியங்களுக்கான GST 18% உள்ளது. இது மிகவும் அதிகமாக கருதப்படுது. மேலும் இது காப்பீடு வாங்க விரும்பும் மக்களுக்கு ஒரு தடையாகவும் உள்ளது. GST குறைக்கப்பட்டால் அது இந்த துறைக்கு மிகவும் உதவிகரமானதாக இருக்கும். இரண்டாவதா, காப்பீட்டுதாரர்கள் தங்கள் மருத்துவ காப்பீட்டுக்காக அதிக வரி சலுகையை பெற வேண்டும் அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்புகளும் இருக்கு. இது பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்க? உங்களுடைய கருத்துக்களையும் பதிவு பண்ணுங்க.
இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் அப்படிங்கிறது இந்த பட்ஜெட்டை ஒட்டி கொஞ்சம் அதிகமாகவே ஏறும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. ஏன்னா இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் அப்படிங்கிற இந்த செக்டருக்கு ஒரு 11 லட்சம் கோடி ரூபாய் ஒதுக்கீடு செய்யப்படும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. இது போன வருஷத்தை விட கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா 33% அதிகமாகவே இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. ஸோ இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் அப்படிங்கிறது ஒரு நாட்டுடைய உள்கட்டமைப்பு துறை. ஸோ அது வந்து உங்களுக்கு எவ்வளவுக்கு எவ்வளவு நல்லா இருக்குதோ, ஸ்ட்ராங்காக இருக்குதோ, அவ்வளவுக்கு அளவு மற்ற துறைகள் எல்லாமே உங்களுக்கு ஏறும். ஸோ ஒன்லி இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் அப்படிங்கிறது ரோடு மட்டும் கிடையாது, பிரிட்ஜஸ் இருக்குது, போர்ட்டு துறைமுகங்கள் இருக்குது, எக்கனாமிக் காரிடர்ஸ் இருக்குது, ரயில்வே மேம்பாலங்கள், ரயில்வே வழித்தடங்கள், இன்னும் ஏர்போர்ட்டு, இந்த மாதிரி பல விஷயங்கள் நம்ம சொல்லலாம். இது எல்லாமே உங்களுக்கு ஸ்மூத்தாக இருந்தால் தான் செல்ல வேண்டிய நேரத்தில் வந்து வேகமாக செல்ல முடியும். ஸோ அப்படி இருக்கும்போது அந்த துறைக்கு வந்து இந்த அளவு நிதி ஒதுக்கீடோ இல்லை இதை விட கொஞ்சம் அதிகமாகவோ உங்களுக்கு கிடைத்தால் உங்களுக்கு வந்து இது சம்பந்தப்பட்ட கம்பெனிகள் எல்லாமே ஷேர் மார்க்கெட்டை பொறுத்த மட்டும் விலை ஏறுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. ஸோ அந்த வரிசையில கிட்டத்தட்ட ஒரு 4 கம்பெனி இந்த இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் துறையினால உங்களுக்கு வந்து இந்த பட்ஜெட்டின் போது ஓரளவு உங்களுக்கு வந்து ஏற்றம் பெறும் அப்படின்னு எதிர்பார்க்கலாம். இது என்னுடைய தனிப்பட்ட கருத்து தான். இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் போனீங்கன்னா நிறைய கம்பெனிஸ் இருக்கு, குறைந்த விலையில இருக்கு, அதிக விலையில இருக்குது. இது என்னுடைய அனாலிசிஸ்ல நான் பார்த்து இருக்கக்கூடிய ஒரு கம்பெனிகள். ஸோ நேயர்கள் நீங்க சொன்ன மாதிரி திறனாய்வு செய்து தங்களுடைய முடிவுகளை எடுத்துக்குமாறு நான் கேட்டுக்கிறேன்.
எல்லாமே நல்லா இருக்கும், எல்லாருக்கும் பிடிக்கும். The Chennai சில்க்ஸின் தரமான ஆடி, பெருமை மிகு ஆடி.